அதாவது முதலமைச்சர் கூட சொன்னாரு, இந்த அவை குறிப்பில் வந்து நீங்க சொன்னதெல்லாம் நீக்கிறோம் அப்படின்னு. ஆனா அவர்கள் ஏற்கனவே திட்டமிட்டு வந்தது போல ஒரு தர்ணா நடத்தி வெளிநடப்பு அப்படி பண்ணிருக்காங்க.
அவரு தர்ணால உட்காந்தாரு, என்ன நீக்கணும்னு கேட்டா என்ன நீக்கணும்னு அவருக்கே தெரியல. எதுக்காக தர்ணால உட்காந்தாரு, என்ன நீக்கணும், எதுவுமே தெரியாம உட்காண்டாரு. உட்காந்து அதை பாட்டு கத்திட்டே இருக்காரு. பேரவை தலைவர் அவர்களே, பேரவை தலைவர் ஒரு மேனாள் முதலமைச்சராக இருந்தவர், ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர், இந்த பகுதியை நீக்க வேண்டும், இது தவறாக சொல்லி இருக்காருன்னு கூட அவரால் சொல்ல முடியலங்க. எதுக்கு வந்தாரு, எதுக்கு பேசினாரு, எதுக்கு தரையில் அமர்ந்தாரு, எதை நீக்க எதை நீக்க சொன்னான்னு அவருக்கே தெரியல. அதனால இதுதான் இன்றைய எதிர்கட்சி தலைவருடைய அரசியல்.
சார், இப்ப கோவையில அந்த திறந்து திறந்து வச்சிருந்த பாலம் ஜிடி நாயுடு பேர் வச்சிருக்காங்க, ரொம்ப சர்ச்சையாயிட்டு இருக்கு. ஜாதி பேரை வந்து வச்சிருக்காங்க. திராவிட பாரம்பரியத்தில் இருக்க கட்சி வந்து ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சிருக்காங்க, நாயுடு பேர் வச்சிருக்காங்க, இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கு. நாயுடு இல்லாம ஜிடின்னு கொடுத்தா இளைஞர்களுக்கு வந்து அதை கொண்டு செல்லணும் அந்த திருமாவளவன் சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி பாக்குறீங்க சார்? அந்த பேரை மாத்தி பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்க கோரிக்கை இருக்கா
இல்ல, எது மக்களுக்கு எது மக்களுக்கு உகந்ததோ, எதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களோ அதை வந்து செய்யணும். ஒருவேளை இதுல ஏதாவது தவறுகள் இருந்தால் அது களையப்பட வேண்டும்.
சார்?
இதுதான் காங்கிரசுடைய பார்வை.
சாதி பேரை எடுத்துட்டு ஜிடி என்ற மாதிரி வைக்கணுன்ற மாதிரி நீங்க சொல்றீங்களா அந்த கோரிக்கை?
இல்ல, எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல சாதி பெயர் எடுக்கப்பட்டு விட்டது, தம்பு செட்டி தெருன்னு தம்பு தெருன்னு தான் இருந்தது, கலைஞர் காலத்துல எடுக்கப்பட்டது. இதெல்லாம் காலங்காலமாக செய்து வருவதுதான். இது எதற்காக வைத்திருக்கிறார்கள், என்ன அடையாளம் என்பதை பற்றி நாங்களும் பேசி வருகிறோம். ஆனால் தலைவர்கள் பெயர்களை வைப்பதும் எடுப்பதும் எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தாது. இப்ப புரட்சியாளர் அம்பேத்கர் அப்படின்னா அம்பேத்கர் எல்லா சமூகத்திற்காக குரல் கொடுத்தவர், அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியவர், ஆஹ் மக்களுக்காக போராடியவர், பெண்களுக்காக தன்னுடைய இந்து கோட் பில்லுக்காக சட்ட அமைச்சர், ஒன்றிய சட்ட அமைச்சர் பதவியை தூக்கி எறிந்தவர். இப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் சாதி அடையாளம் பூச முடியாது.
சார், காங்கிரஸ் வலியுறுத்தமா ஜிடி என்ற பேரை மட்டும் வைத்துட்டு நாயுடு பேரை நீக்க சொல்லி வலியுறுத்தம்.
நாளைக்கு பேச இருக்கிறோம் அந்த டிபேட்ல நான் விவரமா பேசுறேன், உங்களுக்கும் அந்த செய்தியை சொல்றேன்.
Okay sir, thank you.